Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம பொள்ளாச்சி மெயின் ரோடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க நம்ம பொள்ளாச்சியிலேருந்து கரூர் போகிற மெயின் ரோடு. மெயின் ரோடு மேலே ரோடு மட்டத்துக்கே பாருங்கள் பூமி. ஒரு சூப்பரான பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள இது மாதிரி லேண்டு வாங்கி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ரேட் ஏறிக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபது சென்ட் வந்து நல்ல ரோடு பேசிங்லேயே தர்றாங்க. ஒரு மண்டபம் கட்டுறதுக்கு, பெட்ரோல் பங்க் போடுறதுக்கு, கமர்ஷியலாக நீங்கள் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இந்த லேண்டுலேருந்து குடிமங்கலம் போகிறதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் கூட வராதுங்க. குடிமங்கலம் நாலு ரோடு ஜென்சன். உங்களுக்கு ஃப்யூச்சரில் அதெல்லாம் பைபாஸ் வந்ததுன்னா இதெல்லாம் நல்ல மார்க்கெட் வேல்யூ கூடிக்குங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குடிமங்கலத்துலாம் வந்து நாலு ரோட்டில் நீங்கள் விசாரித்து பார்க்கலாம். சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு நாலு ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தால் போதும், நல்ல மெயின் ரோடு ஃபேஸிங்கில் லேண்ட் வந்துடுதுங்க. கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். Eight zero seven two eight four three two three எயிட்டுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. பாருங்கள், உள்ளே காட்டுறேன் பாருங்க. நல்ல ரோடு மட்டத்துக்கே பூமி. நீங்கள் எதாவது வந்து பில்டிங்லாம் கட்டுற மாதிரி தாராளமாக கட்டலாங்க. மண்ணெல்லாம் பாருங்கள், அருமையான மண். கண்டிப்பாக இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லா மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால நீங்கள் கமர்ஷியல் என்ன பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல போக்குவரத்து எப்போயுமே அதிகமாக இருக்குது இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.